எங்க குடும்பத்துக்கு ரொம்ப நன்றி சொல்றேன். ஏன்னா நான் ஒவ்வொரு தாட்டியும் போறப்ப என்னை வந்து ஊக்குவிச்சிருக்காங்க. இதுவரைய போகாத, அங்கெல்லாம் வேணாம்டா, எதுக்குடா அப்படிலாம் சொன்னதில்ல. நீ jallikattu க்கு போ, உனக்கு பிடிச்ச விஷயம். அரசுக்கு என்ன கோரிக்கைன்னா, ஆன்லைன்ல ரொம்ப கஷ்டமா இருக்கு. மாடு பிடி வீரர் நல்லா பிடிக்கிறவங்களுக்கு டோக்கனே வர மாட்டேங்குது. அதனால எல்லா பேருக்கும் கிடைக்கும்.
உன் பேரை சொல்லிட்டு எத்தனை காலை பிடிச்சிருக்கீங்க?
ஆனா என் பேரு பொதுமை பிரபாகரன். நான் எத்தனை மாடு பிடிச்சிருக்கேன்னு தெரியல, அவங்க சொன்னாதான் தெரியும்.
முதல் பரிசு நீங்க தான் வாங்குறதா இப்ப
தொடர்ந்து 3 வருஷமா இங்க ஃபர்ஸ்ட் வாங்கியிருக்கேன். போன வருஷம்
நிக்க சொல்லுங்கப்பா. நிக்க சொல்லுங்கப்பா.
தள்ளாதீங்க, தள்ளாதீங்க, தள்ளாதீங்க. ஆனா எல்லாத்துக்குமே காரணம் இவங்க தான். எல்லாத்துக்குமே காரணம் இவங்க தான். Palamedu மக்கள் எனக்கு ரொம்ப ஊக்குவிச்சாங்க. பிரபா பிடிக்கணும், பிரபா பிடிக்கணும்.
முதல்வர் கையால உங்களுக்கு பிரைஸ் தரதா இருக்கிறாங்க. சென்னைக்கு போறத பத்தி எப்படி ஃபீல் பண்றீங்க?
ரொம்ப சந்தோஷமா இருக்கு. முதல்வரை முத முத பார்க்க போறேன், அதுல எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. முதல்வர் கையால கார் வாங்குறதுல ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
காமி காமி.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.